ஐயா ஐயா
ஐயா,
யார் அவன் பகல் பரதேசி? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
சிற்பி ஐயா இருக்காங்களா?
ஏன் எங்களை பார்த்தா செலவடிக்கிற சிற்பி மாதிரி தெரியலையா?
உங்களை பார்த்தா செலவடிக்கிற சிற்பி மாதிரி தெரியலையே.
பின்ன நான் கஞ்சி வடிக்கிற சிற்பியாடா?
அது இல்லைங்க, பெரிய சிந்தனை சிற்பி மாதிரி தெரியுது.
என்னாச்சுங்க?
ஏதாவது அரிப்பா இருக்கும்.
இல்ல ஊரல். இப்படி உட்காருங்க, பெரியவரை வர சொல்றேன்.
பாத்தியா தம்பி, என்னமோ நம்மளுக்கு உட்கார தெரியாத மாதிரியாவோ அந்த ஆள் உட்காந்து காமிச்சிட்டு போறான். வினைய முடிச்சவனா இருப்பானோ?
அது போகட்டும், அவர் ஏன் உன்னை பார்த்த உடனே அடிக்க அளவுக்கு உன் மேல கோவப்பட்டு போறாரு? முன்னமே தெரியுமா?
எனக்கு முன்ன பின்ன தெரியாதப்பா. அதுதானே எனக்கு புரியல.
ஒருவேளை பூர்வ ஜென்ம பகையா இருக்குமோ?
ஆனா நீ வேற சும்மா இருப்பா.
சரி வா.
ஏய் ஏய் தம்பி, பெரியவர் வர்றாரு. அந்த பூசணிக்காய் மண்டை கிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட பேசுன மாதிரி லட்டாக் புட்டாக்குன்னு பேசினா பிச்சு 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 போடுவேன்.
ஆஹா, அதெல்லாம் அப்படி பேச மாட்டார்.
தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எங்கடா?
எங்கேயோ போறேன்.
அந்த நாயை புடி புடி புடி.
இந்த ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கான். இவனை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. அப்புறம் ஏன் முறைக்கான்? இதுதான் தெரியாத ஊர்ல தெரியாத வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறது. ஒருவேளை பூர்வ ஜென்ம பகையா இருக்குமா? அந்த ஆளு நம்மளை பாக்குற பார்வையே சரியில்லையே.
ஐயோ, அடிங்க அடிங்க, அடிவா அடிவா, செய்வியா அந்த வேலையை? செய்வியா செய்வியா நீ அந்த வேலையை செய்வியா?
ஏன் அடிக்கிற?
ஏண்டா அந்த இலையை துண்டு கிழிச்ச?
கையெறிஞ்சு கிழிக்க.
செருப்பால எடுப்பியா? அது என்ன நினைச்சுக்கிட்டு நீ? அது பச்சை மரம்டா, அதை வளர்க்கறதுக்கு நான் என்ன பாடுபட்டிருப்பேன். அது வளர்ந்தா காய் கொடுக்கும் பழம் கொடுக்கும் கற்பனை எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன். அதை கிழிச்சு கடிச்சு கிழிப்பியா நீ?
அண்ணா அண்ணா நிறுத்துங்கண்ணே.
கிழிப்பியா?
எதுக்கு இந்த ஆளை போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு?
அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு?
அட இருங்கண்ணே. எப்பா நீ போப்பா போ. பாவம் முன்ன பின்ன தெரியாத ஆளை போய் சொல்றதை கேளுங்கண்ணே. அட அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா?
பகையாவது புகையாவது. இப்பதாயா நான் அவன் முகத்தைய முத தடையா பாக்குறேன். அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போல தோணுது. டேய், ஐயோ ஐயோ ஐயோ, நான் அவருன்னு நினைச்சிட்டேங்க.
யாரு எவரு?
அதாங்க காளிமுத்து கோஷ்டியில கருப்பா நகப்பழ கலர்ல நல்ல பீப்பாய் சைஸ்ல ஒருத்தர் இருப்பாரு, தவளா வித்தவரு. நான் அவருன்னு நினைச்சிட்டு அடிச்சு விட்டேங்க. அவர் வீடு எங்க இங்க இருக்கு?
ஆமா, உனக்கு வழி சொன்னா நான் இங்க இருக்கேன். வலிக்கிற மாதிரி அடிச்சு விட்டு போயா.
ஐயோ வலிக்குதுங்களா? இது சென செய்யற கைங்க, அப்படித்தாங்க வலிக்கு. பாருங்க, இப்படி புடிச்சாலும் வலிக்குங்க. எங்க ஊர்ல செல்லமா அடிக்கிறதே இப்படித்தாங்க.
அடி பாடுவான்.
போடா.
ஆஹா ஆஹா, இசை வீடுங்கிறது இசை திண்ணையில தெரியுது, இசை தெருவுல தெரியுது. என்ன வீடுறாது? ஐயோ, ஆஹா, கொன்னுட்டீங்கடே. டேய், ஐயோ, ஆஹா ஆ ஆஹா, ஐயோ, அப்பா, ஐயோ ஐயோ, என்ன ஞானம்டா ராமா. அடடடடடா, அடா, ஐயோ, ஆஹா.
நீங்களா?
எங்க போற? உட்கார். ஏன் வாசிப்பை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே. வாசி.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்த பாரி, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது நாய்க்கு போட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நன்றி உள்ள பிராணிக்கு சாப்பிடுறதுப்பா.
அப்ப நீங்க சாப்பிடுங்க.
டேய் படுவா, இதுதானே வேண்டாங்கிறது.
சங்கீதம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அந்த காலத்துல நானு இளையராஜா எல்லாம் நாடகத்தில் இருக்கும் போது அவர் வாசிப்பை கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் அப்படி போயிட்டாரு, நான் இப்படி வந்துட்டேன்.
என்னென்ன வாசிக்கிறது?
தவுல் தான்.
அதான் என்ன வாசிக்கிறது?
தில்லாரா மோகனாம்பாள் படம் பார்த்திருக்கியா? அதுல வர நலந்தான பாட்டு வாசி. என்ன சிரிக்கிற?
குறுப்புண்ண
நீங்க ரொம்ப குறும்புங்க. வாசி.
இதுல போய் வாசிக்க சொல்றீங்களே,
இதுல போயினா வேற எதுல போய் வாசிக்கிறது?
இதுல எப்படின்னு வாசிக்கிறது? அதுக்கு நாதஸ்வரம் வேணும்ண்ணே.
இந்த பார், உனக்கு வாசிக்க தெரியாதுன்னு சொல்லு, ஆனா வாசிக்க முடியாதுன்னு சொல்லாத.
இதுல போய் வாசிக்க முடியாதுண்ணே.
என்ன நீ கதை பேசுற? அந்த படத்துல பாலையா என்ன வாசிச்சாரு?
நலந்தான வாசிச்சாரு.
அப்ப நீங்க வாசி.
இதுல அது முடியாதுங்க.
இதுல வாசிக்க முடியாதுன்னா அவர் என்ன ட்ரம்ல வாசிச்சாரா? அதுவும் தமிழ் தானே. வாசி.
இதுல முடியாதுங்க, முடியாதுங்க.
டேய் வாசிடான்னா வாசிடா, வாசிடா.
இருங்க
டேய் டேய் டேய், என்ன டொட்டோ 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 டொட்டோ? இது நலம் தானாவா? வாயில வார்த்தை வந்த மாதிரி வரணும்.
அண்ணே, எனக்கு வாசிக்க தெரியாது, விட்டுருங்கண்ணே.
அப்புறம் எதுக்குடா இதை வச்சு வாசிக்கிற?
ஐயோ, ஒரு ஞான சூனியத்திட்ட மாட்டிக்கிட்டனே.
டேய், யாரடா ஞான சூன்யம்னு சொன்னவன்?
சொன்னா கேளுங்க.
ஏண்டா ஞானம் கெட்ட பையல, என்ன பார்த்தா சொல்ற?
நீங்க வெளியூர், நான் உள்ளூர்.
இன்னைக்கு வாசிச்சே தீரணும், இல்லைன்னா விட மாட்டேன்.
ஆளை கூட்டி வந்து அடிச்சு விடுவேன்.
வாசிடா. ஏய், வாசிட்டாம்பா.
நீ அட்ரஸ் விசாரிக்கும் போதே தெரியும் இப்படி ஏடா ஏடா குருவா பண்ணுவேன்னு. ஏயா எங்க குரூப்ல உள்ள ஆளை ஏன் அடிச்ச?
போயா, பெரிய ஏ குரூப் பி குரூப் ரத்தத்தை சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவன் நலந்தானா வாசிக்க சொன்னா வாசிக்க தெரியாதுன்னு சொல்றாயா? பாடுவா பிச்சு போடுவான் பிச்சு. இவன் ஒரு வித்துவான்னு மதிச்சு நாய்க்கு போடுற போற பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அந்த நாய்க்கு போட்டிருந்தாலும் நன்றியோட வாலாட்டிட்டு இருக்கு. இவன் நலந்தானா வாசிக்கன்னு சொல்லிட்டு வாசிக்க தெரியாதுன்னு சொல்றான். நீ ஏன் சொல்லு, நலந்தானா வாசிக்க சொன்னவன் ஞானம் கெட்டவனா, தெரியாதுன்னு சொன்னவன் ஞானம் கெட்டவனா?
வாசிக்க தெரியாதுன்னு சொன்னா ஞானம் கட்டவன்.
அப்ப வாசிக்கல.
நான் இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள உன்னை நலந்தானா நான் வாசி வைக்கல. என் பேர் அப்பா கண்ணிலடா.
தபேல தங்கப்பா நலந்தானா?
அட சும்மா இருக்கணே. அந்த ஆள் என்ன தேடி இந்த ஊருக்கு வந்துட்டான். இனிமே நம்மளால தாங்காது. எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன?
ஒண்ணு அவன் இந்த ஊர்ல இருக்கணும், இல்ல நான் இந்த ஊர்ல இருக்கணும்.
ஐயோ, அவன் கோவில் வேலையா வந்திருக்கான். அவனை ஊரை விட்டு மாத்த முடியாது. ஒண்ணு செய், நீ ஊரை மாத்திக்கோ. அவன் உன்னை இந்த அடி அடிக்கிறான்னா உனக்கு ஏதோ தோஷம் கீசம் இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம ஒரு மந்திரவாதிய பார்த்து அதுக்கு நிவர்த்தி பண்ணிடுவோம்.
யோ வாயா வெளிய.
ஆகா, வாங்க வாங்க, வராத விருந்தாளி வந்திருக்கீங்க. ஐயோ, எங்க வில்லு பாட்டு உங்களை அள்ளி இழுத்துட்டு வந்துருச்சு போட்டு.
ஆமா, இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. யார் இங்க கத்துனது?
என்னது கத்துறாங்களா? இந்த சுத்துப்பட்டு வட்டாரத்துல சின்ன குழந்தையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் கலைவாணருக்கு அப்புறம் வில்லு பாட்டுல தம்பி காளிமுத்தான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அவர் பாட்டை பண்ணி கத்துனான்னு சொன்னேன். உன்ன
முடியாந்தாளா?
என்னையா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இல்ல சமாதானம் போயிடலாம்னு சொன்னேன்.
உனக்கு கோபம் வேற.
யோ கூப்பிடியாந்தாளா?
தம்பி
என்ன இங்க கஜாம சத்தம்? யாரது?
பாருங்க தம்பி, நீங்க பாடின பாட்டை பார்த்து இந்த பொண்ணு கத்துறேன்னு சொல்லுது. இத சும்மா விடலாமா? இதுக்குதான் சண்டைக்கு போனேன், அண்ணன் தடுத்துட்டாரு.
தடுக்கிறதா சண்டை போடுறா?
சும்மா இருடா. என்னம்மா என்ன விஷயம்?
பின்ன என்னய்யா, பாட்டுன்னா கேட்க இதமா பதமா சுகமா இருக்கணும், அப்பதான் ரசிக்க முடியும். அதை விட்டுட்டு இப்படி கத்துறீங்களே, உங்களால எங்க வேலையில கெடுது?
உங்க வேலை கெடுதா? பாடுறது எங்க வேலை. வில்லுப்பாட்டுங்கிறது பாடுனா 10 ஊருக்கும் கேட்கணும். உங்களை மாதிரி நான் சோத்துக்குள்ள இருந்து முணங்குறது இல்ல. யாரோ பாட்டு எழுதி, யாரோ மெட்டமைச்சு, யாரோ சொல்லி கொடுத்து பாடுறதுல இது. நாங்களே சொந்தமா பாட்டு எழுதி, நாங்களே சொந்தமா மெட்டமைச்சு, எங்க சொந்த குரல்ல பாடுறதான் வில்லுப்பாட்டு.
அதுக்கு ஏயா இப்படி இங்கிதம் இல்லாத ஒரு சங்கீதம்?
இந்தாமா, உங்க இங்கிதமான சங்கீதத்தை நாங்க நினைச்சா கத்துக்க முடியும். ஆனா எங்க வில்லுப்பாட்டு அப்படி இல்ல. இத பாடுறதுக்கு கற்பனை வளம் முக்கியம், கவி பாடும் திறன் முக்கியம், சொல்லு முக்கியம்.
ஆமா, ஆமா, ஆமா,
ஏய் சும்மா இருங்கயா. இது என்ன கச்சேரி நினைச்சிட்டீங்களா ஆமா போடுறதுக்கு?
ஆமா.
என்னது?
இல்ல.
இத பாரியா, நீ அவ்வளவு பெரிய ஆளா இருந்தா நான் சொல்றபடி பாட முடியுமா?
எப்படி பாடணும்?
ரெண்டு உதடும் ஒட்டாமலே பாடணும், அது உன்னால முடியுமா?
என்ன சொன்னீங்க? உங்க உதடும் அவர் உதடுமா?
என்னம்மா சொல்ற?
இது பாரியா, மேல் உதடும் கீழ் உதடும் ஒட்டாமலே பாடணும், அது உன்னால முடியுமா?
மேல் உதடும் கீழ் ஒட்டாமையா? கிண்டலா? ஒட்டுறதுக்கு ஆண்ட ஓட்டையா படைச்சிருக்கான், ஒட்டாம எப்படி பாட முடியும்?
பின்னனையா நீ வில்லுப்பாட்டுக்காரன்?
இருமா, என்ன சவாலா விடுற? தம்பி பாடுது.
அண்ணே சும்மா இருங்க, நீங்க வாட்டுக்கு அவசரப்பட்டுக்கிட்டு எப்படி பாடுறது?
சும்மா இரு தம்பி, இந்த மான பிரச்சனை சும்மா விடக்கூடாது. தம்பி அப்படி பாடிவிட்டா என்ன பந்தயம்?
நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன்.
சரி, ஒன்னே கேட்டாரு ஒரு பேச்சுக்கு.
தம்பி பாடுது.
எப்போ?
இப்ப.
அண்ணே சும்மா அண்ணே, விவரம் பேசிருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நாங்க கமிட்டியில உட்காந்து பரிசீலனை பண்ணி தேதியை நாங்க அப்புறம் சொல்றோம். நீங்க உள்ள வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இவங்களுக்கு தான் பாடுறதுக்கு நேரமாகும். நான் இப்ப பாடுவேனே. உனக்கு என்ன, ரெண்டு உதடு ஒட்டா பாடணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அப்பா கண்ணு, என்ன குருஜி தொழில மாத்திட்டு இளநீ கடை வச்சுட்டாரா?
தம்பி ஆசையா இளநீ கொண்டு வந்திருக்கு, எல்லாரும் சாப்பிடுங்க.
யோ, என்னைய பாத்துட்டு நிக்கிறீங்க, வெட்டி கொடுங்கய்யா.
தம்பி, பண்ணையார் மகனை கொண்டு வெட்டி கொடுப்பா.
எனக்கு வேணாங்க.
ஏன்பா?
நீங்க சாப்பிடாத இளநிய நான் எப்படிங்க சாப்பிட முடியும்? வேணா சொம்புல கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு சொல்றீங்களா?
அது என்ன சொம்புல தண்ணி?
அவ்வளவு தாகங்க.
பண்ணையாரமா கேட்டா அண்டாவிலே கொண்டு வந்து வைக்கிறேன்.
அப்பா கண்ணு, அபிராமிட்ட சொல்லி கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லப்பா.
அபிராமி, அபிராமி.
ஆஹா, ஐயோ, சொறி சொரிய சொரிய சுகமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே ஏத்தி சொறி, அங்க அங்கதான் அழுத்தி சொறி.
பண்ணையார் மகனே, சொம்பு நடுவில் இருக்கு, நீ அவுட்லைன்லயே சொரிஞ்சிட்டு இருக்கிறியா? சொரியல நீ என்ன பெரிய கிங்கா? இந்த பாரு, உன் கை ரொம்ப சூடா இருக்கு, ரெண்டு தடவை பேதிக்கு சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும். ஐயோ, நீ சொரிஞ்ச சொரியில சொம்பு தண்ணியே சூடா போச்சு, இந்த தண்ணி எங்க உன் சூடு தண்ணியே போகுது? இந்த பாருப்பா, மொத்த இளநீ வெட்டி இருந்தாலும் தலையில ஊத்துங்க, அப்போ சூடு தண்ணி தான் பாப்பா.
தபேல தங்கப்ப என் சிஷ்யன், இவன ஒரு ஆளு அடியோ அடின்னு அடிக்கிறான். சொல்லேண்டா.
ஆமா சாமி, அவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்ல. என்ன பார்க்கும் போதெல்லாம் வம்பு கிழுத்து அடி அடின்னு அடிக்கான் சாமி. நீங்க தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
பண்ணிடுவோம். அடிக்கிற கைய கட்டிடுவோமா இல்ல வெட்டிடுவோமா?
வெட்டிடுவான்.
அண்ணா, அது பாவம்ண்ணே, கட்டிடுவோம்ண்ணே.
ஓஹோ, நல்ல மனசு, நீ நல்லா இருக்கணும். கட்டுறதுக்கு வேண்டிய பணம் வச்சிருக்கியா?
பணத்துல கட்ட போறீங்க?
பணம் எனக்கு, கட்டு அவனுக்கு.
எவ்வளவுங்க?
50 ரூபா.
அண்ணா 50 ரூபா விடுங்க.
ஐயா கொஞ்சம் குறைக்கப்படாதா?
குறைக்கணுமா? குறைச்சிருவோம். நான் இதுவரைக்கும் யாருக்காகவும் குறைக்கல, உங்களுக்காக குறைக்கிறேன். அதுவும் இந்த தம்பி நல்ல மனசுக்காக குறைக்கிறேன். இவ்வளவுதான் என்னால குறைக்க முடியும்.
நல்லாவே குறைச்சிட்டீங்க.
ஆளை அடையாளம் காட்ட முடியுமா? எங்க இருக்கான்?
ஆள் யாருன்னு காட்டுறான்.
வாங்க காட்டுறேன்.